திமுக தலைவர் மு க stalin மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ttv dinakaran நடுவே வார்த்தை போர் வெடித்த நிலையில் திமுக நாளிதழான முரசொலியில் தினகரனை கடுமையாக சாடி கட்டுரை வெளியாகியுள்ளது. ttv dinakaran குறித்த முரசொலியில் வெளியான கட்டுரை அதனை அடுத்து stalin கொடுத்த பேட்டியில் நேர்த்திக்கடன் போல பெங்களூரு சிறை செல்பவர் என கூறியது என அடுத்தடுத்து கூறியவை மோதலுக்கு பிள்ளையார் சுழி போட்டன. இதனை அடுத்து ttv dinakaran ட்விட்டரில் stalin குறித்தும் திமுக குறித்தும் சரமாரியாக விமர்சனங்களை முன்வைத்தார். stalin ஐ சுயநல புலி என்றும் சகோதரி டூ ஜி வழக்கிற்காக சிறை சென்றவர் தாய் விசாரணைக்கு ஆஜரானவர் என்றெல்லாம் குடும்ப உறுப்பினர்கள் குறித்தும் சீற்றத்தோடு ட்வீட் செய்தார் தினகரன். இவ்வாறு இரண்டு தரப்புக்கும் மோதல் உச்சம் சென்ற நிலையில் இப்போது murasoli தினகரனை கடுமையான வார்த்தைகளால் வறுத்து எடுத்துள்ளது. முரசொலியில் இடம்பெற்ற அந்த காட்டமான கட்டுரையின் முக்கிய அம்சங்களாக ஜெயலலிதாவை சிதைக்கும் சித்தியை சிறைக்கு அனுப்பிவிட்ட போயஸ் கார்டனின் மாஜி கூர்க்கா ஒன்று தனக்குத்தானே மக்கள் செல்வர் என நேம் போர்டு மாட்டிக்கொண்டு அலைகிறது. புதுச்சேரியில் தனி குடித்தனம் போனால்தான் கார்டனில் இருந்து விரட்டப்பட்டு பத்தாண்டு காலம் மும்பைக்கும் சென்னைக்கும் புதுவைக்குமாக பகலில் தூங்கி திரிந்த இதற்கு கடந்த டிசம்பரில் அடித்தது பம்பர் பரிசு. மந்திரிகளை தன் வீட்டை மந்தியாக மாற்ற துடித்ததில் மண் விழுந்து ஆத்திரம் தலைக்கேறி அலைகிறது அது. உன்னை மெட்ராசுக்குள் பார்த்தால் என்கவுண்டர் செய்துவிடுவேன் என ஜெயலலிதா சொன்னாரா இல்லையா சொல். அதன் பின்னர் திருவேற்காடு கதைகளை பற்றி பேசுவோம். ஜெயலலிதாவை அடுத்த ரூமில் படுக்க வைத்துவிட்டு ஒரு கோடி ரூபாய்க்கு தின்றவர்கள் உயிரோடு இருக்கும்போது எவ்வளவு தின்றாய் என்று கேட்டால் உரைக்கிறதா? நான் மறுபடியும் ஆர்கே நகரில்தான் போட்டியிடுவேன் என தினகரன் சொல்லட்டும். அரசியலில் இருந்து விலகுகிறேன் என்கிறாரே அமைச்சர் ஜெயக்குமார். டூத் பேஸ்ட் அழகன் ஏன் இன்னும் பதில் சொல்லவில்லை? தலைவர் கலைஞர் எம்எல்ஏ ஆவதற்கு முன்பே கோபாலபுரத்தில் வீடு வாங்கிவிட்டார். இருபத்தி எட்டு கோடி அபராதம் போடும் அளவிற்கு நீ பார்த்த தொழில் என்ன? டூ ஜியில் குற்றமற்றவர் என விடுதலை தீர்ப்பு வந்தது. உங்கள் வீட்டு த்ரீ ஜிக்களும் ஜெயிலில் இருப்பது குற்றம் நிரூபிக்கப்பட்டதால். இந்த கோகுலத்து இந்திரன் இன்னமும் வெளியில் இருப்பது தீர்ப்புகள் வராததால். ஜெயலலிதா மரணத்தில் மர்மம் உள்ளது. இதனை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என அவர் மரணமடைந்த நேரத்தில் இருந்தே சொல்லி வருகிறார் திமுக தலைவர் மு க stalin. மர்மம் விலகினால் குடும்பம் உள்ளே போக வேண்டுமே என்கிற ஆத்திரத்தில் நிதானம் தவறி தலையால் நடக்கிறது அது. திமுக ஆட்சிக்கு வந்ததும் ஜெயலலிதா மரணத்தின் மர்மம் விலகும். மருந்தே கொடுக்காமல் கொன்றவர்கள், மருந்து கொடுத்தும் கொன்றவர்கள், அழிக்க யாகம் நடத்தியவர்கள், அபகரிக்க யாகம் நடத்தியவர்கள் கேரளாவில் இருந்தாலும் கர்நாடகாவில் இருந்தாலும் இழுத்து வரப்பட்டு விசாரிக்கப்படுவார்கள். விசாரணை அடுப்பு மூட்டப்பட்டால் ஐரே மீன் என்னவாகும் என்பது அப்போது தெரியும். இவ்வாறு விளாசியுள்ளது murasoli.